Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள பயிற்சி 2.2 இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்குது. பயிற்சி கணக்கு 2.2 உள்ள 5th கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். P1 அடுக்கு x1 into P2 அடுக்கு x2 into P3 அடுக்கு x3 into P4 அடுக்கு x4 is equal to 1,13,400. இங்கு P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள் மற்றும் x1, x2, x3, x4 என்பன முழுக்கள் எனில் P1, P2, P3, P4 மற்றும் x1, x2, x3, x4 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து P1, P2, P3, P4 அப்படிங்கிறது வந்து ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்களாம். சரியா? அதுக்கப்புறம் x1, x2, x3, x4 அப்படிங்கிறது வந்து முழுக்கலாம். அப்படின்னா அதனோட மதிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இதை வந்து காரணிப்படுத்தணும். சரியா? காரணிப்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 1,13,400 is equal டுன்னு போட்டு இதை காரணிப்படுத்தி அதில் எழுதுவோம். என்ன? ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு. ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஐ 2 10, மிச்சம் உங்கள் 1 போகும். 6 2 12, மிச்சம் 1 போனால் 14. அப்போ 7 2 14, 0 0. அதுக்கப்புறமும் ரெண்டாவது வாய்ப்பாடு தான் போட போகிறோம். 2 2 4, மிச்சங்க 1 வரும். மிச்சங்க 1 போட்டிங்கன்னா 8 2 16, 3 2 6, மிச்சங்க 1 வரும். ஐ 2 10, 0. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு 1 2 2, 4 2 8, 1 2 2, மிச்சம் 1, 7 2 14, மிச்சங்க 1, ஐ 2 10. சரியா? அடுத்து வந்து மூணாவது வாய்ப்பாடு 4 3 12, மிச்சம் 2ங்க வந்துச்சுன்னா 21ன்னு இருக்கும். 7 3 21. அதுக்கப்புறம் 2 3 6, மிச்சம் 1 போட்டிங்கன்னா 15, ஐ 3 15. சரியா? அடுத்து வந்து ஐந்தாவது வாய்ப்பாடு 9 5 45, மிச்சம் 2ங்க இருக்கும் 22, 4 5 20 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். மிச்சம் 2ங்க இருக்கும் 25, ஐ 5 25. சரியா? அடுத்து வந்து ஐந்தாவது வாய்ப்பாடு ஓரஞ்சு 5, மிச்சம் 4, 44ன்னு இருக்கும். 8 5 40. அப்போ அதில் உள்ள மீதி வந்து 4, 45ன்னு இருக்கும். 9 5 45. சரியா? அடுத்து வந்து மூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா 6 3 18, 3 3 9. திருப்பி மூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா 2 3 6, 1 3 3, 2 3 6, 1 3 3. அதுக்கப்புறம் மூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா 7 3 21ன்னு வரும். அதுக்கப்புறம் ஏழாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா 1, லாஸ்ட்டில் 1 முடிகிற வரைக்கும் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ வந்து 1,13,400 is equal to போட்டு 2 2 எத்தனை வாட்டி இருக்குது? 1 2 3 வாட்டி இருக்குது. சரியா? அப்போ 2இன் அடுக்கு 3 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அடுத்து 3 எத்தனை வாட்டி இருக்குது? 1 2 3 4, 4 வாட்டி இருக்குது. 4 வாட்டி இருக்குது. அப்போ 3இன் பவர் 4, 3இன் அடுக்கு 4 இன்று 3இன் அடுக்கு 4ன்னு போட்டுக்கணும். இன்று அடுத்து 5, 5 எத்தனை வாட்டி இருக்குது? 2 வாட்டி இருக்குது. அப்போ 5இன் அடுக்கு 2.
அடுத்து என்ன இருக்குது? 7 இன்று 7இன் அடுக்கு 1. 7 வந்து ஒரு வாட்டி இருக்குது, அதனால் 7இன் அடுக்கு 1. இதை வந்து ஏறு வரிசையில் தான் எழுதணும். சரியா? சின்னதுலேருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம இதுலேருந்து எழுதும்போது 2, 3, 5, 7 அப்படின்னு சொல்லிட்டு ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம் அதனோட அடுக்குகளோட. சரியா? ஓகே. ஸோ இப்போ இதுக்கு எழுதியாச்சு. இது அப்படியே நம்ம அந்த ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கோங்க. இதை அப்படியே எழுதிட்டு இந்த இடத்துல இதை எழுதிக்கிடணும். சரியா? இதை அப்படியே எழுதிக்கோங்க. Is equal to போட்டு இது இருக்கக்கூடிய இடத்துல 1,13,400 இருக்கக்கூடிய இடத்துல அதை காரணிப்படுத்தினதை அப்படியே எழுதிக்கணும். இப்போ இந்த P1 இருக்கக்கூடிய இடத்துல இந்த சைடில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? P1 அடுக்கு I x1 இருக்கக்கூடிய இடத்துல இங்கே ஃபஸ்ட் என்ன இருக்குன்னா 2இன் பவர் 3ன்னு இருக்குது. அப்போ கீழே உள்ளதில் P1 இங்கே 2, இப்போ P1 is equal to 2 அப்படின்னு சொல்லிட்டு சமப்படுத்தலாம். அடுத்து இங்கே அடுக்கு x1, P1ஓட அடுக்கு x1, இந்த 2இன் அடுக்கு 3, அப்போ x1 is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு சமப்படுத்தலாம். சரியா? அதனோட பேஸை வந்து நம்ம சமப்படுத்தும் போது அதனோட அடுக்குகள் வந்து சமம். So P1 is equal to 2, x1 is equal to 3. So அதே மாதிரி ரெண்டாவது இதுக்கு வாங்க. இங்கே ரெண்டாவது என்ன இருக்குது? P2 power x2, இங்கே 3இன் பவர் 4. ஸோ அப்போ P2 இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 3 இருக்குது, x2 இருக்கிற இடத்துல 4 இருக்குது. ஸோ அடுத்து மூணாவது வாங்க, P3 power x3, இங்கே 5இன் பவர் 2. அப்போ P3 இருக்கக்கூடிய இடத்துல 5 இருக்குது, கீழே x3 இருக்கக்கூடிய இடத்துல 2 இருக்குது. சரியா? ஸோ அடுத்து P4 power x4, 7இன் பவர் 1. P4 இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 7 இருக்குது, x4 இருக்கிற இடத்துல 1 இருக்குது. சரியா? இப்படி வந்து இதை வந்து கீழே உள்ளதையும் அடுக்குகளையும் நம்ம சமப்படுத்தும் போது நமக்கு P1, P2, P3, P4 so அதனோட மதிப்புகள் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் x1, x2, x3, x4 அதனோட மதிப்புகளும் கிடைச்சிரும். சரியா? இப்படி தான் நமக்கு வந்து கண்டுபிடிக்கணும் இதனோட மதிப்புகளை. இதோட பயிற்சி கணக்கு 2.2 உள்ள 5th கணக்கு வந்து முடியுது. Thank you.